So welcome back G fam, how are you all? Assalamu alaikum and good morning. After long time again வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு vlog shoot பண்ணுறோம். அண்ட் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட கார் வந்து சேல்ஸுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதில் கொஞ்சம் பேர் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Because அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் கடைசியில் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ நிறைய பேர்லாம் கடைசி வரைக்கும் வீடியோ பார்ப்பாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. So welcome back. First of all நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு லெவல் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஃபஸ்ட்டு மாதிரி சொதப்பாமல் நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. பட் நம்மளோட கண்டென்ட் என்னன்னு தெரியும். அந்த கண்டென்ட் ரிலேட்டடாக சவுதியில் என்ன கண்டென்ட் பண்ணணும், அது ரிலேட்டடாக நம்ம இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. பட் எனக்கு கொஞ்சம் சம் டைம்ஸ் வேணும், அவ்வளோதான். ஸோ அதை சீக்கிரமே அதை நம்ம வந்து ப்ரொசீட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற மொத்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு, எங்கடா பாக்கெட்டுக்குள்ளே வரும் ப்ரூஃபை காணும். ஸோ மொத்த ப்ரூஃபையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை ப்ரொசீட் பண்ணிவிட்டு இன்னும் டூ டேஸில் மேபி டூ டூ த்ரீ டேஸில் அந்த ஒர்க்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கிருந்து கிட்டத்தட்ட two hundred and fifty kilometre இல்லைனா டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி ஒரு தூரமான இடத்துக்கு நம்ம வந்து போக போகிறோம். அங்கே போய் வந்து கண்டென்ட் ஷூட் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கேன். உங்களோட அன்பு ஆதரவு சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அப்படி இல்லாத பட்சத்துக்கு அகெயின், ஏன்னா because நம்ம லீவில் தானே வந்திருக்கோம். ஸோ நம்மளோட வண்டி கிண்டி எல்லாமே அங்கே தான் நிற்கிது. அதுக்கான ப்ரொசீஜர் வந்து பண்ண ஆரம்பிப்போம், வேலையை பார்க்க ஆரம்பிப்போம். அப்புறம் நம்ம பைக் பாருங்கள், இங்கே இல்லை. ராபிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போய் சேரலைங்க அந்த வண்டி. ஸோ ராபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இன்றைக்கி மேபி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பிரதருக்கு கிடைச்சோடனே நான் வண்டி எப்படி எப்படி ப்ரோ இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் நான் வேறு பிளாக்ல காமிச்சிருப்பேன். பட் இப்போதைக்கு போகல. இப்போ நம்ம வந்து வண்டியை சாவி போட்டு இங்கே சொருவி வச்சிருக்கு. பக்காவாக இப்போ இது என்னென்னு பண்ணணும். நம்ம செல்லக்குட்டி அப்படி தாங்க நிற்கிது, அவ்வளோதான். சென்னைக்கு போயிட்டு வந்தோன்னா அதுக்கப்புறம் வேலை இல்லை, அப்படி தான் சும்மா தான் நிற்கிது. ஸோ எஸ், வாங்க இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் ஸ்கூலுக்கு தான் போகிறோம். என்ன அப்படின்னா என்னோடய நார்மல் லைசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணணும். லாஸ்ட் டைமே நம்ம வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிருப்போம். ஸோ அங்கே வந்து அப்போ அந்த டைமில் பேட்ச் போடணும்னு நினச்சேன், பேட்ச் போட முடியல. ஸோ அதனால் இப்போ பேட்ச் போடுறதுக்கான வேலைகள் பார்க்கணும். பேட்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சென்னைக்கு போகிறோம். இப்போ பேட்ச் போட்டு இவன் சென்னைக்கு போகிறான்னா கொஞ்சம் பேருக்கு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸ்லைட்லி உங்களுக்கே டவுட் ஆயிருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், எதுவோ உங்களுக்கு போக போக அப்டேட் பண்ணுறேன். அண்ட் அந்த டிரைவிங் ஸ்கூல் இப்போ பார்த்துட்டு கார் எடுத்துகிட்டு போய் நம்ம காரில் வந்து பார்த்திங்கன்னா நாலு அலாய் வீல் இருக்குல்ல, ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்றதால ஸ்டெப்னி மாட்டியிருக்கோம். ஸோ அதில் வந்து அலாய் வீல் கிடையாது. அதனால் அலாய் வீல் மாற்றி போட போகிறோம். மாற்றி போட்டுட்டு அந்த வண்டி வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு அந்த வண்டியோட உங்களுக்கு நான் ஃபுல் டூர் காமிக்கிறேன். அண்ட் அந்த வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அந்த வண்டி அப்படின்னு சொல்லி அதையும் நான் சொல்கிறேன். நம்ம ஜிஃபேம் யாருக்காவது கொடுத்தா அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். Because வண்டி வந்து எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ யாருக்கோ கொடுக்கறதுக்கு நம்ம ஜிஃபேமுக்கு கொடுத்துட்டு போகலாம். நான் வீடியோவில் போட்டால் நம்ம ஜிஃபேம் நிறைய பேர் கேட்குறாங்க. பட் சில பேர் டைம் கேட்குறாங்க, சில பேர் பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறோம் ப்ரோ அப்படின்றாங்க. கம்மியாக மட்டும் தான் நம்ம சொல்கிறது. ஸோ ரெடி கேஷாகவே கொடுத்து எடுத்துன்னு போகலாம். அது என்ன ஏது எப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் வீடியோவில், ஓகேவா? ஸோ ஸ்டேட்யூனாக வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ ஃபஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூல் ஒர்க்கு முடிப்போம். ரெண்டாவது கார் எடுத்துகிட்டு போய் நம்ம அது ஒர்க்கு முடிப்போம், ஓகேவா? ஸோ கார் தான் சேல் ஆகிடுச்சுடா அப்படின்னு சொன்னி அப்புறம் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க தஞ்சாவூர்லேருந்து வந்தாங்க. பட் என்ன சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னா எனக்கு இப்போவே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என் பேருக்கு மாற்றி கொடுங்க, இப்போயே மாற்றி கொடுங்க அப்படின்றாங்க. பிரச்சனை இப்போல்லாம் மாறாது அப்படிங்கிற அந்த ஒரு ரீசன் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்ன எதுன்னு அந்த வீடியோவிலே. சரி வாங்க, ரொம்ப வள வளன்னு பேசிட்டேன் இங்கே. வாங்க இப்போ நம்ம ஒர்க்கு முடிப்போம். வந்தாச்சு வாட்டர் சர்வீஸ்க்கு. அண்ட் இப்போ வாட்டர் சர்வீஸை முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். ஸோ this is our வெஹிக்கிளுங்க. கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அதனால் கழுவுறதுக்காக விட போகிறோம். ஸோ அப்படியே கொஞ்சம் ஓரமாக நிற்கிட்டோம். நான் உள்ளேருந்து லாரி கீரி வராதே.
சரி ஓகே. பார்த்தீங்களா கைஸ், இது அதாவது இப்போ என்ன சொல்ல என்ன என்ன சொல்கிறது திரும்ப இப்போ நான் வீடியோ எடுத்தேன், வண்டி ஸ்டார்ட்டில் தாங்க இருக்குது. ஆனால் ஃபீல் எப்படி திரும்ப இருக்கும், அப்படியே பேட்டரி வண்டி மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் வண்டி ரன் பண்ணால் போதும், எந்த சத்தமும் வெளியே வராது. அப்படியே என்னடா வண்டி ஆஃப் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். காதை கிட்ட கொண்டு போய் வைக்கணும், இன்ஜின் ஓடுதா இல்லையா அப்படின்னு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் நம்ம செல்லக்குட்டி. ஸோ பக்காவாக இருக்குல்ல. நான் உங்களுக்கு நான் ஃபுல் டூர் காட்டுறேன். நான் ஃபுல் டூர் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் கண்டிப்பாக. வண்டி இப்போ வாட்டர் வாஷ் பண்ணட்டும், என்ன ரொம்ப அழுக்காக இருக்குது உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இப்போதைக்கு வந்து வண்டியோட கண்டிஷன் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நறுக்குன்னு வச்சிருக்கு. என்ன இருக்குது, என்ன ப்ளஸ் மைனஸ் இதுன்றதை உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வந்துட்டு டிரைவிங் ஸ்கூல் போயாச்சு. ஸோ டிரைவிங் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லைசன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டேன். பேட்ச் போடுறதுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுமா, மூணு ரூபா ஆர்டிஓ செலவு அண்டு ஒரு ஐநூறுரூவா வந்து இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கணுமா. சரி வாங்க, இப்போ நம்ம வந்துட்டு போய் பார்த்துட்டு வருவோம். ஜிஃபன் இப்போ இவங்கள்ட்ட சாவி கொடுத்துருவோம், அவங்களே வண்டி எடுத்து போட்டு கழுவிடுவாங்க. இவங்க வந்து சூப்பராக வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க ஜிஃபன். வாங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு நான் உங்களுக்கு வந்து எல்லாமே காட்டுறேன். ஸ்கூலில் பக்கத்தில் அங்கே வந்து காரை சர்வீஸ் கொடுத்தாச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பைக்கை சர்வீஸ் கொடுத்துருக்கோம். Because கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி விட்ட கார் இருக்குது, பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்மளது ஸ்கூட்டி தானே, டக்கு டக்குன்னு தேய்ச்சி விட்டு முடிச்சு விட்ருவாரு. அதனால் இப்போ இது பண்ணிகிட்ருக்கோம். இது முடிச்சுட்டு இங்கேருந்து அப்படியே நேராக டோல்கேட் போகிறோம். ஒரு டீ கீ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக போகிறோம். காரை மறுபடியும் எடுக்கிறோம். நேராக மறுபடியும் அகைன் நம்ம வந்து இங்கே தான் வரணும். ஏன் அப்படின்னா ஒரு வயல் ஒரு ஒரு வீல் பஞ்சரு. ஸோ மூணு வீல் அலாய் வீல் இருக்குது, ஒன்று மட்டும் நார்மல் வீல் இருக்குது. அதனால் அது பார்க்க நல்லா இல்லை. ஸோ அதனால் அதை வந்து மாற்றணும். அது மாற்றினதுக்கப்புறம் நம்ம வண்டியோடைய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன், அதில் என்ன ப்ளஸ் இருக்குது என்ன மைனஸ் இருக்குன்ற எல்லாத்தையுமே சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க இப்போதைக்கு இந்த ஒர்க்கை முடிக்கலாம் நம்ம. ஸோ ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங் கீழே வந்தாச்சு ரிட்டர்னு. ஸோ வண்டி வந்து இன்னும் இப்போ தான் உள்ளே விட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னும் அவுட் சைடு வந்து வாட்டர் வாஷ் மட்டும் பாக்கி இருக்குது, ஃபோம்லாம் போட்டு. ஸோ அது பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா ஆல் குட் ஆகிடும். ஸோ அதனால் அண்ணனோட வண்டி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றருக்கு நல்லா பக்காவாக கழுவி கிழுவி கொண்டு வந்தாச்சு. இந்த இடம் பாருங்களேன், எப்பயுமே நம்ம அந்த இடத்துல நிற்கும். நம்ம இன்னொரு வண்டி எப்படி இப்போ அந்த இடம் எப்பயுமே காலியாக இருக்குங்க. சரி இப்போ நம்ம போவோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க வண்டி ரெடி ஆனோடனே அவங்களே கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் லைசன்ஸ் கால்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் போடணும். பேட்ச் போடுறதுக்காக வந்து அவங்களும் ஆர்டிஓவில் கையெழுத்து வாங்கிட்டு உடனே சொல்கிறோம், நீங்கள் போய் கள்ளக்குறிச்சியில் போய்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து வாங்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் லெட்டர் மாதிரியே ஒன்று கொடுப்பாங்களா, வாங்கிட்டு வந்துருங்க. நாளைக்கே பேட்ச் போட்டு நாளைக்கே கையில் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. Let's go G fam. ம் கார் விற்க போகிறோம்.
காடு வைக்கல.
ஏன் விற்கல? உனக்கு வேணுமா? நல்லா இருக்கா காரு? பிடிச்சிருக்கா? ஸோ கைஸ் சேட்டை பண்ணுறான். ஸோ இந்த பக்கம் வண்டியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷ் போட்டு பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்க தரமாக வண்டியை. ஸோ அல்டிமேட்டாக எல்லாமே இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் அண்ட் நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வண்டிக்கு அந்த அலாய் வீல் வந்து ஒன்றே ஒன்று மாற்றணும். அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன் கிட்ட வந்து, அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ வண்டி எடுத்து நம்ம கிட்ட போவோம். ஏசியை போட்டுருவோமா? ஏசி போட்டுருங்க. போட்டாச்சு ஏசியை. குளு குளுன்னு இப்போ ஏசி வரும். ஏசி போட்டாச்சுடா, வருதா காற்று உனக்கு?
ம் வருது அவனுக்கு. ஓகே ஜி வாங்க போகலாம். என்ன டயர் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதான் இருங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வந்து இப்போ ஸ்டெப்னி வீலு. ஸோ அலாய் வீல் உள்ளே போயிருக்காங்க. அந்த அலாய் வீலேருந்து டயரை கழட்டிட்டு இந்த டயரை தூக்கி அதில் மாற்றிட்டு இந்த டயரை தூக்கி ஸ்டெப்னியில் மாட்டிட்டு மறுபடியும் தூக்கி உள்ளே வச்சிட போகிறோம். ஏன்னா ஒன்று மட்டும் இப்படி பார்க்க நல்லா தெரிய மாட்டேதுல்ல, அதனால். ஸோ வாங்க உங்களுக்கு வந்து நம்ம இன்ஜின் ரூம் காட்டுறோம் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு. இருப்பா, என்னடா பண்ணுற உள்ள? கைஸ், இன்ஜின் ரூம் வந்து செக் பண்ணிக்கோங்க. வண்டி இது அல்டிமேட்டாக இருக்கும். ஹைட்ராலிக் தான். ஸோ அதனால் எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. அப்படியே ஜஸ்ட்டு தூக்கி விட்டா சொங்கின்னு மேலே போயிடும். இன்ஜின் ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நறுக்குன்னு இருக்குது. ஸோ வண்டி அதாவது ஒரு நாய்ஸ் எக்ஸ்ட்ரா நாய்ஸ் வராது. எந்த ஒரு வேலையோ அதுவோ இந்த மாதிரி எதுவுமே இதில் பார்த்ததில்லை இதோட ஹிஸ்ட்ரியில். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ இதை தான் நம்ம அலைவில வந்து மாற்ற போகிறோம். வண்டி நல்ல ஒரு லக்ஸரி கம்ஃபோர்ட் நீட்டான ஒரு வண்டி. அவுட்லுக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா மும்பையில் ஓடின வண்டிங்கிறதால கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ்ங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்குது. ஸோ அது ஒன்று தான் இதில் வந்து ஒரு இது தெரியுதுங்களா? ஸோ ஸ்க்ராச்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணாலாம் அழகாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். நறுக்குன்னு இருக்கா. அங்கங்கே சின்ன சின்ன இது இது நீங்களாம் ரீபெயிண்ட் பண்ணிக்கலாம், சும்மா ஒரு டச்சப் மாதிரி. அதர்வைஸ் நத்திங். சூப்பராக இருக்குது வண்டி கண்டிஷனு. வாவ், அல்டிமேட்டாக இருக்குல்ல. இப்போ நான் வேணால் வந்துட்டு அண்ணனை வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன். மைக்கை வேணால் கிட்ட வைக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. இன்ஜின் நாய்ஸ் இந்த மைக்கில் வந்து நான் கிட்ட வைக்கிறேன். வண்டி ஜஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறத மட்டும் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணு. இரு கியர் நான் நான் இதில் இருக்கா? இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நாய்ஸ் எக்ஸ்ட்ரா வராது ஜிஃபேம். பார்த்துருப்பீங்க. மூடிட்டா அந்த சவுண்டும் வெளியே வராது. <laughs> அதுதான் இன்னொரு பெரிய ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதில் உள்ள வரைக்கும் சவுண்டே வராது நமக்கு. வண்டி சாமா லக்ஸரி ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் கோட் பண்ணுறோம் என்ன இது, ஆனால் இது எம்ஹெச் வண்டி, அதையும் பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு எம்ஹெச் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்குது. வாங்க உள்ளே போவோம். Let's go ஜிஃபேம். இப்போ நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாச்சு. வாட்டர் வாஷ்லாம் பண்ணி பக்கா தெளிவாக இருக்கா, எப்படி அல்டிமேட் கண்டிஷனில் இருக்கா வண்டி. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டு தாங்க இருக்குது. ஓடிட்டு இருக்கிற கண்டிஷனில் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபார் சேல்னு சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுக்கு பாருங்கண்ணே, உங்களுக்கு நான் நாய்ஸை நாய்ஸ் வந்து கேன்சல் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். டேரெக்டாக இருக்கிற நாய்ஸ் உங்களுக்கு வரும். இப்போ வண்டி கிட்டே போகிறோம் உங்களுக்கு வாங்க. வண்டி பாருங்கள் இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக ஏசியே ஓடிட்டு இருக்குது. கம்ப்ரஸரோட சேர்த்தே மொத்த சவுண்டே இவ்வளோ தான். பாருங்க உங்களுக்கு இந்த மைக்கில் நான் கிட்ட போய் நாய்ஸ் காட்டுறேன். ஏசி போட்டே நமக்கு வந்து இவ்வளோ தான் சவுண்டு. எப்படி பக்காவாக இருக்கு? அதான் ஏசி போட்டே இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோர் டு டோர் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன். ஏய் யார் அவன் எங்கேயும் எகிரி வந்திருக்க? நவரு இது கண்ணாடி ஏற்று ஏற்று நவரு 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 கண்ணாடி ஏற்று போகுது, கண்ணாடி மூடு போகுது, கண்ணாடி மூடு போகுது. நவரு இறங்குப்பா, வெளியே இறங்கு. படையப்பா வெளியே வச்சுச்சா வண்டி காட்டுறேன் எல்லாத்துக்கும். இறங்கி வந்துடுவா. So yes, so this is back door. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கா ஃபினிஷிங் அந்த ஒரு இது. இதில் வந்து என்ன ஃபீச்சர் வருதுன்னா, பேக்கில் உட்காடுறவங்க ஒரு வேளை ஸ்மோக் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு இது. சீட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆக்சுவலாக இந்த சீட்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வருது. அப்படி ஒரு சீட்டு. இது வந்து கம்பெனி சீட்டுன்னு நினைப்பீங்க, இல்லை வெளியே கொடுத்து தைச்சது. ஆனால் அப்புறம் அல்டிமேட்டாக போட்டிருக்காங்க. அண்ட் இதோட ஹைலைட் என்னென்னா, இங்கேருந்து திறந்து பார்த்தா தெரியும், கம்பெனியோட ஒரிஜினல் சீட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உள்ளே இருக்குது, பார்த்தா தெரியும். ஸோ வாங்கின அந்த கஸ்டமர் வச்சுருந்தாங்களே செகண்ட் ஓனரு, அவங்க வந்து பக்காவாக பார்த்துக்கிட்டாங்க வண்டியை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு திறந்து விட்டோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்துட்டு கண்ட்ரோல்ஸ் வந்துடும். இந்த கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒர்க் ஆகல, because wire connection இதுக்கு கொடுக்கல. ஏன் அப்படின்னா இதுக்கு கீழே நிறைய ஒயர்ஸ் வந்து போகுது. அது உங்களுக்கு நேரில் வர்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஒரு வந்து வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நவருபா, இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஒரு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது ஊஃபர் அது இதுன்னு எல்லாம் போட்டு அதோட கண்ட்ரோல்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் நாளைக்கு ஸ்பீக்கர் அப்கிரேட் பண்ணணும்னு நினச்சாலும் ஒயரிங் பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஒயரிங்லாம் இந்த பக்கம் வந்திருக்கு. ஜஸ்ட் நீங்கள் ஸ்பீக்கர் எடுத்து ஜஸ்ட் ப்ளக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பூட் ஸ்பேஸ், அடா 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 பூட் ஸ்பேஸ்லாம் படுத்து தூங்கலாம் தாராளமாக ஒரு ஆள். சிஎன்ஜி ஃபிட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்டிமேட். ஆமாம், அந்த பாருங்கள், இந்த ஒரு கதவு இருக்குங்க உள்ளேருந்து, அதை காட்ட மறந்துட்டேன். இது அப்படியே நம்ம வந்தோம்னா என்னப்பா, ஆ இது அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் பாருங்கள். இப்படி திறந்து ஏதாவது லாங் ட்ராவல் பண்ணுறீங்க, ஸோ ஏதாவது ஒன்று வச்சுட்டீங்க அப்படின்னா போட் அங்கே திறக்க தேவையில்ல, இங்கேருந்து நீங்கள் உள்ளேருந்து எடுத்துக்கலாம் பொருள், ஒரு சின்ன சின்ன பொருளுங்களை. அதுக்கு சொல்ல வந்தேன். ரூஃப்லேருந்து எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது, எதுவும் வந்து ப்ராப்ளம் கிடையாது. டோர்ஸ்லாம் திறந்தோம்னா இங்கே லைட்டு வந்துடும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மேலே ஒரு லைட் வந்துடும். அதே மாதிரி இங்கேயும் மேலே லைட் வந்துடும், கிட்டையும் லைட் வந்துடும், சென்டர்லேயும் லைட் வந்துடும். நாலாம் பக்கமும் உங்களுக்கு வந்து லைட் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குது. அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறுபா வண்டி வந்து பார்த்திங்கன்னா two point four i V tech engine அல்டிமேட்டாக இருக்கா. அப்புறம் அப்படியே இந்த டோரில் வந்தோம்னா இந்த இடத்துல இந்த டோர் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்குங்க, பக்கா தெளிவாக இருக்கா, சூப்பராக இருக்கா. ஸோ எஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கீழே அப்புறம் இது இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிடுச்சு, பிள்ளையெல்லாம் உட்காந்து இப்படி ஈத்துட்டாங்க. ஸோ அதை நம்ம ஒட்டி கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ அது ஒன்று அதில் வந்து மைனஸு. ஸோ எதாக இருந்தாலும் டேரெக்டாக சொல்லிடணும்ல, அதனால தான். மற்றபடி உட்காந்தோம்னா பின்னாடி உட்காரவங்களுக்கு கால் மேலே கால் போட்டு உட்கார அளவுக்கு தாராளமாக இடம் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் டிரைவர் சீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா இப்போ இங்கே நம்மளுக்கு கிடைக்கிற ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குன்றதை சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் சென்சார், சைடு சென்சார் வந்துடும், பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயுமே. மிரர் வந்து மோட்டரைஸ்டு மிரர் தான், நீங்கள் இதுலேருந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லெஃப்ட் ரைட்டுன்னு மாற்றி. ஸோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டிலேயே அப்படியே வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இது ரோபோட்டிக் சீட்டு, உங்களுக்கு இந்த சீட்டு மட்டும் டிரைவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு மேலே கீழேன்னு ஆல் ஒர்க்கிங்கு. ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்புறம் உங்களுக்கு இது இருக்குது ஆம்ரெஸ்ட்டு. ஸோ அதையும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி முன்னாடி பின்னாடி நவுத்திக்கலாம். ஆக்சுவலாக ஒரு சின்ன குழந்தை இருந்தால் ரெண்டு மூணு வயசு நாலு வயசு குழந்தை இருந்தால் இதுலேயே தாராளமாக பின்னாடி பார்த்த மாதிரி உட்காரலாம். அப்புறம் மறந்துட்டேன் பாருங்க, இங்கே ஒரு ஏசி வின்ட் இருக்குது. அப்புறம் கிட்ட உங்களுக்கு நாலு போட்டு கொடுத்துறேன், கால் வந்துருச்சு. ஸோ இதில் என்ன ஹைலைட்னா உங்களுக்கு டியூல் ஜோன் ஏசி. ஸோ ஆக்சுவலாக அந்த பக்கம் வேணுன்றவங்க தனியாக ஒரு கூலிங் செட் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் வர்றவங்களும் தனியாக கூலிங் செட்டிங்கலாம். கம்பெனி செட்டு தான், அப்படியே பர்ஃபெக்டாக எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பதிமூணு ஓடி இருக்குங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான், இது வந்து நம்மளா ஹொண்டான்னு சொல்லி வர வச்சு ஒட்டினது. மற்றபடி வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிஷனாக இருக்கும். அண்ட் எல்லாத்தோட ஹைலைட் என்னென்னா, இது வந்து ஆக்சுவலாக ஹைலைட் என்னென்னா நான் ஆக்சிடென்டல் வண்டிங்க.
ஓகேங்களா? ஸோ அது இது வந்து பார்த்திங்கன்னா சைல்டு லாக் நினைக்கிறேன். இங்கே ஒரு சாவி கொடுத்துருக்காங்க, சைல்டு லாக் சம்திங். ஸோ அது இருக்குது. மற்றபடி இன்ஜின்னு இன்ஜின் ரூம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏ தொற தொற இன்ஜின் ரூம் தொற, இல்லை எதுக்கும் ஒரு வாட்டி தொற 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 இன்ஜின் ரூம் தொற. இங்கேருந்து பாருங்களேன் வண்டி எப்படி தெரியுது பாருங்க. வா. ஸோ எஸ், இன்ஜின் ரூம் வந்து ச வண்டி சவுண்டெல்லாம் ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க. இப்போ இன்ஜின் ரூம் எங்கேப்பா? ஆ ஆட்டோவாங்க. Check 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 check
தண்ணி அடிச்சு விட்டான்.
எங்கேப்பா இருக்குது? ஓ இங்கே தான் இருக்கா, சாரி. வேறு அப்படியே தொடச்சிக்கோ நீ, அப்படியே தொட. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ரூம் வந்துடுது. நான் உள்ளே வந்து சொன்னேன்ல, சிஸ்டம்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒயரிங் பண்ணியிருக்காங்கன்னு டேரக்ட் கனெக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. சப் ஊஃபர்லேருந்து எடுத்து எது வேணும்னாலும் நீங்கள் மெயின் ஒயரிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆல்ரெடி செட்டாக இருக்குது. அப்படியே தூக்கிட்டு போய் நீங்கள் பண்ணிக்க வேண்டியதான். இந்த இடத்துல ஆக்சுவலாக ஒரு ஒயர் தெரியும் ஸ்டேரிங் கிட்ட. அண்ட் ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம், டெலஸ்கோபிக் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு. மேலே கீழே உள்ளே வெளியே அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாமே மாற்றி பண்ணிக்கலாம். ஹைட்ராலிக் தான். இந்த ஹைட்ராலிக் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்கிறாங்க.
மெயினாக வாங்க, நான் ஆக்சிடென்டல்.
மெயின் விஷயம் என்னென்னா நான் ஆக்சிடென்டல்.
நோ
மும்பையில் ஓடி இருக்குன்றதால ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி கோடு, இந்த மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி, இந்த மாதிரி, இந்த மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி, இது ஒன்று. ஸோ இது ஒரு மைனஸு. அப்புறம் அப்படியே வந்தோம்னா இது, இந்த இது, இந்த மாதிரி கொஞ்சம் இதில் தான் சின்ன சின்னதாக இருக்குமே தவிர, ஸோ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மாதிரி யாருக்குமே தெரியாது அந்த வண்டி. அப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்மளும் மெயின்டைன் தான் பண்ணி வச்சுருக்கிறோம் நல்லாவே. இது ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட நிப்பாட்டும் போது யாரோ வண்டி டேர்ன் பண்ணும்போது உரசி விட்டு போயிட்டாங்க. இது மட்டும்தான் ஒரு பார்க்க மேஜராக தெரியும். அதர்வைஸ் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு டிங்கரிங் வேலை தான். ஓகேவா? ஸோ இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு முப்பது வந்து கோட் பண்ணுறோம். ஆக்சுவலாக நான் டூ ஃபிஃப்டி ஃபைவ் போட்டு வச்சுருந்தேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம வெளியே போகிறதுக்கான வேலைகளும் வந்துருச்சு, கொஞ்சம் பண தேவையும் இருக்குது. குட்டி கார் ஒன்று வாங்கி போட்டு மீதி இருக்கிற காசில் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை பண்ண வேண்டியிருக்கு. அதனால தான் இப்போ சேல்ஸ் பண்ணுது, மற்றபடி எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ இது ஒரு லக்ஸரி கார் அப்படிங்கிறதால மைலேஜும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பைபாஸில் ஒரு பதினாலு, சிட்டிக்குள்ளே ஒரு ஒம்பது டு பத்து இவ்வளோ எதிர்பார்க்கலாம். பட் நீங்கள் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இதை சிஎன்ஜி ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டுலேருந்து இருபது மைலேஜ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அதையும் நான் விசாரித்தேன், ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் சொன்னாங்க. புதுசாக போயிட்டு என்டாஸ்மெண்ட்டோட செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்ஹெச் வெஹிக்கல் வண்டி. ஸோ வாங்குறவங்க வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் வந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னா ஜஸ்ட் இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுங்க. அது மட்டும் இப்போ தான் பாராச்சு. இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் போட்டுட்டு ஆல் பேப்பர் கரண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே ஓட்டணும்னு ஓட்டுங்க.
சொல்லிடு, இங்கே வாங்கினீங்கன்னா.
தமிழ்நாடுக்கு மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் நீங்கள் மறுபடியும் செலவு தான் பண்ணணும். அது ஓப்பனாகவும் உங்களுக்கு சொல்லிடுறேன். பட் நான் இது வரைக்கும் இந்த வண்டி தான் வச்சு ஓட்டிருக்கேன், எனக்கு எந்த ஒரு இஷ்யூ வந்ததில்லை. அப்படியே நீங்கள் பண்ணணும்னு நினச்சா கூட பிஓ ரெஜிஸ்டர் தாராளமாக பண்ணிக்கலாம், சீப்பாக முடிஞ்சிடும், ரிஜிஸ்டரே பண்ணிக்கலாம். ஓகேவா? தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நான் தான் தேர்ட் ஓனர். நல்லா பார்த்து பார்த்து பொத்தி வச்சிருக்கேன். நம்ம ஜிஃபேம்க்கு யாருக்காவது வேணும்னா ஒரு ஒரு நல்ல ரேட்டில் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தலாம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ரெண்டு முப்பது என்னோட ஆஸ்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, இல்லை ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும். வாட்ஸ்அப்பில் வாங்க, என்ன வேணால் வாங்க, காண்டாக்ட் பண்ணுங்க. சிங்கிள் நாய்ஸ் இல்லை இன்ஜினில். இன்ஜினை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஜஸ்ட் பெட்ரோல் போட்டு எவ்வளோ தூரம் வேணால் நீங்கள் ஓட்டிகிட்டு போகலாம். இதுதான் நான் சொல்ல வந்தேன். ஓகேவா? Otherwise love you all G fam, bye bye. நம்பி வாங்க, ஏமாற்ற மாட்டேன். ஓகேவா? வண்டி தெளிவாக இருக்குது. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.